Hi my dear friends, வணக்கம் and welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கால் கப் கொஞ்சம் குறைவாக வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. பால் அதிகமாக தேவைப்படாது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கால் கப் கொஞ்சம் குறைவாக மட்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு இப்போ அரைச்சி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். நெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சிருக்கு இல்லைங்களா, அதுலேயே வச்சு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து கால் கப் கொஞ்சம் குறைவாக வந்து பால் சேர்த்துக்கலாங்க. பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் உள்ளே சேர்த்துருக்கேன். பால் சேர்த்த உடனே நல்லா ஒரு டைம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அதில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கோம் அப்படின்னா முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஹை ஃப்ளேம் வச்சுட்டிங்க அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறக்காக நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. நான் கொஞ்சமாக கலர்ஃபுல்லாக இருக்கிறக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது நல்லா வாசனை இருக்கிறக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படிங்கிறவங்க ரெண்டு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த ஒரு கம்பி பதம் வந்துருச்சு அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, இதில் வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சிருந்த சர்க்கரை பாகை ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. லைட்டாக சூடாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி ஒரு கரண்டி யூஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா, இன்னும் கொஞ்சம் கூட நம்ம சர்க்கரை பாகு சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து நெய் அதிகமாக தேவைப்படாது. சர்க்கரை பாகு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விட்டுறலாங்க. ஒருவேளை உங்களுக்கு இன்னுமே இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து கை பொறுக்கிற சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு இல்லைங்களா. இது இன்னுமே நல்லா பார்க்குற கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா பாதாம், முந்திரி இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு ரெண்டு இருந்தால் கூட போதும். அதை வந்து லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்த்துட்டிங்க அப்படின்னா பார்க்குறக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் லட்டு சாப்பிடணும் போல் இருந்துச்சு அப்படின்னா பூந்தி பொரிக்க தேவையில்லைங்க. ஈஸியாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.